சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மகா சிவராத்திரியை பற்றி. புராணங்களின்படி சிவனோட திருவிளையாடல்கள் எல்லாம் முடிஞ்சு எல்லா உயிரினங்களுக்கும் சிவன் அருள் கொடுத்த நாள் தான் மாசி மாத சிவராத்திரியா கொண்டாடப்படுது. மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. இரவு எட்டு முப்பது மணிக்கு அப்புறமா பூஜையை தொடங்கலாம். சிவராத்திரியோட புனிதமான இரவு வேகமா நெருங்கிட்டு இருக்கு. அதனால பக்தர்கள் சிவபெருமான் வழிபாட்டுக்காக ஒரு இரவுக்கு தன்னை தயார்படுத்திட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். ஏன்னா சிவனை வழிபடுறவங்க எல்லாரும் மகா சிவராத்திரி அன்னைக்கு கண் விழிச்சு ஈசனை வணங்குவாங்க. சிவராத்திரியில என்னெல்லாம் செய்யலாம், பூஜை பொருட்கள், அபிஷேக ஜாமான்கள் என்னெல்லாம் வாங்கலாம்ங்கிறத பத்தி பார்க்கலாம். மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லாரும் சிவாலயங்களுக்கு போய் சிவனை தரிசனம் பண்ணிட்டு வருவோம். அந்த நாள்ல வழக்கமான அபிஷேகத்தோட சிறப்பு பூஜைகளும் விடிய விடிய நடக்கும். அடுத்த நாள் காலையிலையும் நடக்கும். அப்படி நடக்கிற சிறப்பு பூஜைக்கு பொருட்கள் வாங்கி கொடுப்போம். ஆனா என்னென்ன பொருட்கள் வாங்கி கொடுத்தா நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஆனா அதை தெரிஞ்சு வாங்கிட்டு போனா சிவனோட அருளையும் நாம கூடுதலா பெறலாம். முதல்ல சூரிய உதயத்துக்கு முன்னாடி கங்கா ஸ்நானம் செய்யணும். ஆறுகள் இல்லாத பகுதிகளா இருந்தா நீங்க புனிதமா நினைக்கக்கூடிய ஏதாச்சும் ஒரு நீர்நிலைகள்ல குளிக்கலாம். குளிச்சு முடிச்சுட்டு சூரிய கடவுளையும் விஷ்ணு பகவான் சிவனையும் வணங்கணும். ஏதாச்சும் ஒரு சிவாலயத்துக்கு போய் மனசார சிவநாமம் சொல்லிட்டு வாங்க. அடுத்து என்ன அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சிவனுக்குரிய மரம்னா அது வில்வம் தான். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வில்வ இலைய வச்சு சிவனுக்கு அபிஷேகம் செய்யறது ரொம்ப சிறப்பு. அப்படி வில்வ இலையோட நீர், பால், தேன் வச்சு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் செஞ்சா ஆன்மா ஒளி பிறக்கும், மெய்ஞானம் உண்டாகும். சிவனும் சக்தியும் பாதி பாதி உடலா இருக்கிறதுனால சிவலிங்கத்துக்கு குங்குமத்தாலையும் அபிஷேகம் செய்யறாங்க. சிவராத்திரியில குங்குமத்தால அபிஷேகம் செஞ்சா நல்லொழுக்கமும் நல்ல குணங்களும் உண்டாகும். பழத்தால செய்யப்படுற அபிஷேகத்துக்கு ரொம்ப சிறப்பு இருக்கு. சிவனோட முழு ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா பழத்தை வாங்கி கொடுங்க. தூப குச்சிகள் வாங்கி கொடுத்தா செல்வம் பெருகும். சிவராத்திரியில திட உணவுகள் எதுவும் சாப்பிடாம முழு நேரமும் உண்ணாவிரதம் இருக்கணும். பால் பழச்சாறு வேணா குடிச்சுக்கலாம். பொதுவா சிவராத்திரியில சிவன் கோவிலுக்கு போய் விடிய விடிய சிவபுராணம் படிக்கிறது வழக்கம்தான். இரவு முழுவதும் கண் விழிச்சு ஓம் நமசிவாய மந்திரத்தையும் மகா மிருத்யுஞ்சய் மந்திரத்தையும் ஓதி சிவபெருமானோட பல பெயர்களையும் ஓதி பாராயணம் செஞ்சுக்கிட்டே இருங்க. மகா சிவராத்திரியில என்னென்ன புராண நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். முதல்ல பிரம்மா முதன் முதலா தன்னோட படைப்பு தொழிலை தொடங்கினாரு. ரெண்டாவதா மகாவிஷ்ணு, லக்ஷ்மி தேவி, முருகப்பெருமான் இந்த மூன்று பேரும் ஈசனோட திருவருளை பெற்றாங்க. மூன்றாவதா இந்திரன் தேவலோகத்தோட அதிபதி ஆனாரு. நான்காவதா சிவபெருமானோட இடது பாகத்தை பார்வதி தேவி பெற்ற நாளும் கூட. ஐந்தாவதாக அர்ஜுனன் தவமிருந்து தன்னோட சகோதரர்களை மீட்கிறதுக்காக பாசுபத அஸ்திரத்தை சிவன் கிட்ட பெற்றாரு. ஆறாவதா திண்ணன் எனும் சாதாரண வேடன் தன்னுடைய சிவபக்தியால் சிவனுக்கு தன்னுடைய கண்களை கொடுத்து கண்ணப்பர் எனும் நாயன்மாராக உயர்ந்தார்.
ஏழாவதாக மார்க்கண்டேயனின் உயிரை எடுக்க வந்த யமனை சிவபெருமான் தன் காலால் உதைத்தார். எட்டாவதாக பிரம்மனும் விஷ்ணுவும் சிவனின் திருமுடி மற்றும் திருவடியை தேடிய நாளும் கூட. சிவராத்திரியில சாபம் நீங்கக்கூடிய சிவ தலங்கள் என்னங்கிறத பத்தி பார்க்கலாம். சாபத்தோட காரணத்தினால ஆதிசேஷன், ராகு, கேது நாகங்கள் எல்லாம் தன்னோட சக்தியை இழந்துடுச்சு. அவங்களோட சக்தியை மறுபடியும் பெறணும்ன்றதுக்காக சிவன் கிட்ட சரணடைஞ்சாங்க. ஈசன் சிவராத்திரி அன்னைக்கு பூலோகத்துக்கு போய் நாலு சிவத்தலங்களை வழிபடணும்னு சொன்னாரு. இதனால ஆதிசேஷன், ராகு, கேது, வாசுகி, அனந்தன், சங்கபாலன், கார்கோடகன், குளிகன், மகாபத்மன்னு எல்லா நாகமும் உலகத்துக்கு வந்துச்சு. சிவராத்திரியில முதல் காலை பூஜை கும்பகோணத்துல இருக்கிற நாகேஸ்வரர் கோவில், ரெண்டாம் கால பூஜையில தஞ்சாவூர் திருநாகேஸ்வரம் நாகநாதர் கோவில், மூன்றாவது கால பூஜையில திருவாரூர் திருப்பாம்புரம் சேஷபுரீஸ்வரர் கோவில், நான்காம் கால பூஜையில நாகப்பட்டினம் நாகூரில் உள்ள நாகநாதர் கோவில். இந்த நாலு கோவில்லையும் வழிபட்டு விமோசனம் பெற்றாங்க. நாமளும் இந்த கோவில்கள்ல சிவராத்திரி தினத்துல வழிபட்டா இழந்த செல்வத்தை எல்லாம் மீட்டெடுக்கலாம். சிவபெருமானுக்கு எத்தனையோ திருநாமங்கள் இருந்தாலும் நாம உயர்வா சொல்றது மகாதேவன்ற திருநாமம் தான். மகாதேவன்றதுக்கு அர்த்தம் கடவுள்களுக்கு எல்லாம் மேலானவன் அப்படின்னும் கடவுள்களுக்கு தலைவன்னும் பொருள். சிவாய நமன்னு சிந்திப்பவங்களுக்கு அபாயம் ஏற்படாதுன்னு சொல்லுவாங்க. அப்படி கர்ம வினையில இருந்தும் எல்லா விதமான துன்பத்துல இருந்தும் விடுபடுறதுக்கும் சிவனே கதின்னு சிவபெருமான சரணடைறதுக்கும் ஏற்ற நாள் தான் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரி நாள்ல சிவனை வழிபட்டு பார்வதி தேவியும் தேவர்களும் வேண்டிய வரத்தை பெற்றதா புராணங்கள் எல்லாம் சொல்லுது. அதுபோல நாமளும் சிவனை முழு சரணாகதி அடைஞ்சு முழு பக்தியோட வழிபட்டா நம்மளோட வேண்டுதல்கள் எல்லாம் ஈசன் நிறைவேற்றி வைப்பாருன்றதுல சந்தேகமே கிடையாது. நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.